உங்கள் தோழி சுகுமாரி ரவிஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி ஆன்மீக தகவலில் Aathichoodi பற்றி பார்க்க போகிறோம். இது வரைக்கும் Aathichoodi அறுபத்தஞ்சு பார்த்துருக்கோம். இப்போ அறுபத்தி ஆறுலேருந்து பார்க்க போகிறோம். நாடு ஒப்பன செய், நாடு ஒப்பன செய். ஒப்புக்கொள்ளக்கூடிய செயல்களை நீ செய்ய முயல்க. நிலையில் பிரியேல், நிலையில் பிரியேல். நல்ல நிலையிலிருந்து தாழாமல் இரு. நீர் விளையாடேல், நீர் விளையாடேல். வெள்ளத்தில் நீந்து விளையாடி விளையாடாதே. நுண்மை நுகரேல், நுண்மை நுகரேல். குடிகளை அடிக்கடி தின்னாதே. நூல் பல கல், நூல் பல கல். நல்லறிவை வளர்க்கும் நூல்கள் பலவற்றை நன்கு கற்பாயாக. நெல் பயிர் விளை, நெல் பயிர் விளை. விளைவித்து பயன்பெறு. நேர்பட ஒழுகு, நேர்பட ஒழுகு. ஒழுங்காக நடந்து உயர்வடைக. நைவினை நணுகேல், நைவினை நணுகேல். உன்னை கெடுக்கத்தக்க செயல்களை அணுகாதே. நொய்ய உரையேல், நொய்ய உரையேல். வீண் பேச்சுகளை பேசாதே. நோய்க்கு இடம் கொடேல், நோய்க்கு இடம் கொடேல். நோய் வரும்படி நடந்து கொள்ளாதே. பழிப்பன பழிப்பன பகரேல், பழிப்பன பகரேல். பிறர் கேட்டு பழிக்கத்தக்க சொற்களை நீ பேசாதே. பாம்போடு பழகேல், பாம்போடு பழகேல். பாம்புக்கு பால் வார்த்தாலும் அது தன் நஞ்சையே நல்கும். ஆகவே பாம்பு போன்ற குணமுடையவர்களுடன் பழகாதே. பிழைபட சொல்லேல், பிழைபட சொல்லேல். சொற்களில் குற்றம் தோன்றுமாறு பேசாதே. வீடு பெறனில், வீடு பெறனில். பெருமை தரும் நல்வழியில் நிலையாக நிற்பாயாக. புகழ்ந்தாரை போற்றி வாழ், புகழ்ந்தாரை போற்றி வாழ். உன்னை மதித்து வந்து அடைந்தவர்களை இயன்ற வரையில் காப்பாற்று. தயவுசெய்து குழந்தைகளுக்கு இந்த ஆத்திச்சூடிகளை தினமும் சொல்லிக் கொடுங்க. இப்போ வருங்காலத்தில் சமுதாயத்தில் இந்த குழந்தைகள் வந்து நல்ல ஒழுக்கமுள்ள குழந்தைகளாக வளரும். நன்றி, வணக்கம். நான் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.